Koo Koo T V. பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்ப இந்த உலகம் நவீனமா மாறல. அந்த காலகட்டத்துல இருந்த ஒரு நபர் சந்தேஷ் மாட்டு வண்டியில தன்னோட கிராமம் மந்திராச்சலுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாரு. அவருடைய கையில ஒரு லெட்டர் இருந்தது. அத அவரு படிச்சுக்கிட்டு இருந்தாரு.
சந்தேஷ், நீங்கள் அப்பாவாயிட்டீங்க. ஆனால் விஷயம் என்னென்னா, இந்த லெட்டர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும். நம்ம பையனோட பேர் வித்யுத்னு வச்சுருக்கேன். சீக்கிரமாக திரும்பி வாங்க. உங்களோட விமலா.
சந்தேஷ் இந்த கடிதத்தை படிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. ஆனா அதை படிக்க படிக்க அவர் எதையும் நினைச்சு அழ ஆரம்பிச்சாரு. பொழுதும் சாஞ்சிடுச்சு. அப்புறம் சந்தேஷ் தன்னோட வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு. வீட்டுக்கு வந்ததுமே அவரோட மனைவி விமலா தன்னோட பிள்ளை வித்யுத்தோட அவரை அவ வரவேற்தா. வாங்க, நான் உங்களை வரவேற்கிறேன். நீங்க வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். அப்புறம் நீங்களும் வேற இங்க இல்ல.
வர வழியெல்லாம் இந்த விஷயத்தை யோசிச்சு தான் என் கண்ணில் கண்ணீராக வந்துட்டு இருந்துச்சு. இவ்வளோ முக்கியமான நேரத்தில் என்னால் உன் கூட இருக்க முடியலை.
நாம ஒருத்தரோட ஒருத்தர் உடனே பேசுற அளவுக்கு நம்ம கையில ஏதாவது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
உன்னோட சுக துக்கத்தில் என்னால் உன் கூட இருக்க முடியலை. அதுவும் இப்போ வந்ததும் இவ்வளோ தாமதமா.
இப்படி சொன்னதுமே சந்தேஷோட கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சது. அட, நீங்க ஏன் அழறீங்க? இதுல உங்க தப்பு எதுவும் இல்லைங்க.
அது சும்மா அப்படிதான், ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக ஏதாவது செய்வேன். நம்ம ரெண்டு பேரும் உடனே பேசிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நான் கண்டிப்பாக செய்வேன்.
ஆமாங்க, நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா கண்டுபிடிப்பீங்க. எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குங்க. ராத்திரி கடந்துடுச்சு. மறுநாள் கிராமத்துல சில மரங்களுக்கு முன்னாடி சந்தேஷ் ஒரு சித்திரத்தை வரைஞ்சிட்டு இருந்தாரு. சந்தேஷ் பிஸியா இருக்கிறத பார்த்துட்டு ஒரு பாபா சந்தேஷ் கிட்ட வந்தாரு.
இந்த காகிதத்தில் என்ன ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கப்பா?
சந்தேஷ் அந்த பாபா கிட்ட மரத்தினால வரையப்பட்ட ஒரு சின்ன டப்பாவை காட்டினாரு.
நான் ஒரு இயந்திரம் செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அதுவும் இந்த மரங்களை வச்சு. அதனால நம்ம எல்லாரும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்மளை பேச வைக்கிறதுக்கு இந்த இயந்திரம் உதவி பண்ணும். அடேங்கப்பா, ஆனால் இதை நீ எப்படி பண்ண போற? இந்த மரங்கள்லேருந்து சில காந்த சக்திகள் வெளியே வருது, அதை வச்சு தான் இதை பண்ண போகிறேன். இந்த மரங்களோட காந்த சக்தின்னு சொல்கிறியே, அதை பெற்றுக்கிறதுக்கான சக்தியை எப்படி நீ ஏற்பாடு பண்ண போகிறேன்னு சொல்கிறியா? நான் உங்களுக்கு ஒரு இயந்திரத்தோட வரைபடத்தை காட்டினேன்ல, அதே மாதிரி காந்த சக்தி உள்ள ஒரு இயந்திரத்தை செய்ய போகிறேன். ஆனால் பிரச்சனை என்னென்னா, இந்த இயந்திரம் அந்த வித்தியாசமான காந்த சக்தியை எப்படி எடுத்துக்கும்னு தெரியல. கவனமாக கேளுப்பா, ஒருவேளை இதனால் உன்னோட யோசனை வெற்றியடைய வாய்ப்பு இருக்கு.
பாபா சந்தேஷ் கிட்ட முழு விஷயங்களையும் சொன்னாரு. சந்தேஷுக்கு தனக்கான பதில் கிடைச்ச மாதிரி தோணுச்சு.
உங்களுக்கு ரொம்பவே நன்றி. ஆசீர்வாதம் பண்ணுங்க சுவாமி. உனக்கு வெற்றி உண்டாகட்டும்.
சந்தேஷ் உடனே தன்னுடைய நண்பன் உதாவை கூட கூட்டிட்டு வந்தாரு. ரெண்டு பேரும் மரத்தை வெட்டுறதுக்கான ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
இந்த மரங்களை வெட்டி நாம் ஒரு தூணை உருவாக்கலாம். அப்புறம் இதே மாதிரி சில சின்ன சின்ன இயந்திரங்களையும் செய்யலாம்.
சந்தேஷ் அந்த வரைபடத்தை உதவ் கிட்ட காட்டினாரு. அப்புறம் கூடவே அவரு அவன்கிட்ட அந்த எந்திரத்தை பத்தி சொன்னாரு.
இந்த இயந்திரம் செய்யறது ரொம்பவே பெரிய வேலை. ஆனால் இது எப்படி வேலை செய்யும்? அட கொஞ்சம் பொறுமையா இரு, முதல்ல வேலையை முடிப்போம், அதுக்கப்புறமா சொல்கிறேன். ஆ சரி சரிப்பா சரி.
ரெண்டு பேரும் மரத்தை வெட்டினாங்க. அப்புறம் அந்த மரத்தை வெட்டி சில நாட்கள்லயே அந்த வரைபடத்துல இருந்த மாதிரி மரத்தால செய்யப்பட்ட ஒரு மரத்தூண் ரெடி ஆயிடுச்சு.
முடிஞ்சிடுச்சு. நம்ம மரத்தூணை உருவாக்கியாச்சு. அப்புறம் வரைபடத்தில் இருந்த மாதிரி காந்த சக்தி இயந்திரம். இப்போ சீக்கிரமாக சொல்லு, இதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம்? இங்கே பாருப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, அவ வந்துக்கிட்டு இருப்பா. இப்போ யார் வராங்க?
அப்பதான் அந்த இடத்துக்கு விமலா வந்தா.
நாங்கள் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். வா விமலா.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, நம்ம குட்டி பையன் தூங்கவே மாட்டேன்னுட்டான், அதான் நேரம் ஆயிடுச்சு. இப்போ அது சொல்லுங்களேன், என்ன அப்படி அதிசயத்தை காட்ட போறீங்க?
நான் சொல்கிறேன், எப்போ நம்ம ரெண்டு பேரும் அந்த இயந்திரத்தையும் இந்த தூணையும் ஒரே நேரத்தில் தொடுறோமோ அப்போது இது நம்மளோட காந்த சக்திகளை எடுத்துக்கும். அப்புறம் எப்போல்லாம் நம்ம ரெண்டு பேரும் பேசணும்னு நினைக்கிறோமோ அப்போது இது நம்மளை பேச வைக்கும்.
என்ன நிஜமாவா?
ஆ நிஜமாக தான் சொல்கிறேன். சரி வா, இப்போ இதை பயன்படுத்தி பார்க்கலாம்.
விமலா, சந்தேஷ் அப்புறம் உதவ் மூணு பேரும் அந்த மரத்தூணை தொட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்படியே நின்னுட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த மரத்தூண்ல இருந்து சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. ஆ, இதுல இருந்து சத்தம் வருதுங்க.
இதுக்கு அர்த்தம் என்னன்னா உன்னோட காந்த சக்தியை இந்த தூணும் அதுக்கப்புறம் இந்த இயந்திரமும் எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியா? அப்போ அண்ணி, நீங்கள் ஒரு வேலை பண்ணுங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க. அப்புறம் நாங்கள் இங்கிருந்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
விமலா தன்னோட வீட்டுக்கு வந்துட்டா. அந்த எந்திரத்தை ஒரே ஒரு தடவை அவ பார்த்தா. அப்பதான்,
ஆ விமலா, உனக்கு நான் பேசுறது கேக்குதா?
ஆமாங்க ஆமாங்க, ஐயோ கடவுளே, இது என்ன ஒரு அதிசயம், இந்த எந்திரம் அப்படியே பேசுதுங்க.
<laughs> அடேங்கப்பா, என்ன ஒரு இயந்திரம் பண்ணியிருக்கோம். இதனால கிராமத்து ஜனங்களோட கஷ்டங்களும் குறைஞ்சிடுமே.
மூணு பேரும் அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சில மாசங்கள் கடந்து போச்சு. அப்புறம் சந்தேஷ் மார்க்கெட்ல நவீன கால எந்திர கடைய திறந்தாரு. இப்ப கிராமத்துல கிட்டத்தட்ட எல்லாருமே இந்த எந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தேஷ் தன்னுடைய கடையில உட்கார்ந்திருந்தாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு உத்தவ் வந்துட்டாரு.
என்னப்பா உத்தவ், என்ன விஷயம்? ஏன் நீ இப்போ கவலையா இருக்க?
கவலைலாம் இல்லை சந்தேஷ் அண்ணே, அது வந்து ஒரு விஷயம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்கு தயங்குற? எந்த விஷயம் சொல்லணுமோ தாராளமாக சொல்லு. அது என்ன விஷயம்னா சந்தேஷ், பக்கத்து கிராமத்து தலைவர் என்னோட வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்போது நான் அவர்கிட்ட இந்த இயந்திரத்தை பற்றி எல்லா விஷயமும் சொன்னேன். ஆனால் இப்போ அவர் இதை உன்கிட்ட இருந்து வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு எதுக்கு நீ கவலைப்படுற? இந்த இயந்திரம் யாருக்காவது பயன்படுதுன்னா அது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. நீ அவர்கிட்டயே கேளு, அப்போதான் என்ன விஷயம்னு உனக்கே புரியும். அப்படின்னா சரி, நீ அவரை கூப்பிடு, நானே அவர்கிட்ட பேசுகிறேன்.
கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு பக்கத்து ஊரு தலைவர் வந்துட்டாரு.
அப்படின்னா நீ தான் சந்தேஷா? உன்னை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். உத்தவ் என்ன சொன்னான்னா, நீங்கள் என்கிட்ட இந்த இயந்திரத்தை பற்றி ஏதோ பேசணும்னு நினச்சிங்களா? நேராக விஷயத்துக்கு வந்துடுறேன். நீ இந்த இயந்திரத்தை செய்கிறதுக்கான வழியை எனக்கு சொல்லிடு. நாம் இதை வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அப்புறம் அந்த மரங்கள் எல்லாம் உங்களோட கிராமத்தில் தான் வளருது. அந்த நிலங்களையும் எனக்கு விற்றுடுங்க. அதுக்கு உனக்கு நான் நிறைய பணம் கொடுக்குறேன். தலைவரே, எனக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்லுங்கள். ஒருவேளை தங்கத்தோட விலை ஜீரோவாக மாறிடுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னா பத்து கிராமத்து தங்கத்தை சேர்த்தாலும் அது பயன் இல்லாமல் தானே போகும். அப்போது இந்த நிலமையில என்ன ஆகும்? ஒருவேளை தங்கம் விலை ஜீரோவாயிடுச்சுன்னா வீட்டுக்கு பதிலாக அதை தெருவிலலாம் கிடக்கும். அப்புறம் எவ்வளோ அதிகமாயிடும்னா அப்புறம் அந்த தங்கம் உலகம் மொத்தம் யார் யார்கிட்டேயோ எல்லார்கிட்டேயும் இருக்கும். ரொம்ப சரியாக சொன்னீங்க. அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தங்கம் இந்த இயந்திரம் தான். இதை நான் எல்லார்கிட்டேயும் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதோட விலை எவ்வளோ வைக்கணும், அதுக்கப்புறம் மரங்களை எப்படி பயன்படுத்தணும்னு இந்த ரெண்டு விஷயத்தையும் என்னால் உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாது. சாதாரண மனுஷங்க கிட்ட இது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ என் கூட சேர்ந்துடு. உன்னோட கைகள் நிறைய அற்புதங்கள் செய்யுது. அதுக்கு காரணம் அந்த அற்புதமான மரங்கள் தான். ஆனால் ஒருவேளை நான் சொல்கிறத நீ கேட்கலன்னா அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம்.
தலைவர் சொன்னதுக்கு சந்தேஷ் கொஞ்சம் கூட ஒத்துக்கவே இல்ல. அதனால தலைவர் ரொம்ப கோவத்தோட அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
இந்த மாதிரி ஒரு இயந்திரம் இருந்துச்சுன்னா அப்புறம் ஜனங்க பல வருஷம் முன்னேறி போவாங்க. அப்புறம் வாழ்க்கையோடு சேர்த்து இந்த இயந்திரத்தை ஜனங்க தப்பாக பயன்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. அப்போது இப்போ நம்ம என்ன பண்ணுறது? இவர் கண்டிப்பாக அந்த மரங்களை அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவார். ஆ, எனக்கும் அதான் தோணுது. உத்தவ், நான் சொல்கிறது கேளு. நீ இன்னைக்கு அந்த தூண் பக்கத்திலே நின்று கண்காணிச்சிட்ரு. அப்போது ஒருவேளை அவர் மரங்கள் கிட்ட போயிட்டா அதை வெட்டிட்டாருன்னா அப்போது? ஆ, அதனால் நான் அங்கே போய் நிற்கிறேன். அவர் ஒருவேளை மரங்கள் கிட்ட போனாலோ இல்லை தூண் கிட்ட போனாலோ, அவர் எங்கே போனாலும் நம்ம ரெண்டு பேரும் இந்த இயந்திரத்தோட உதவியால் தகவலை சொல்லிக்கலாம். இதை நான் யோசிக்கவே இல்லையே. சரி, நான் ராத்திரி ஆனதும் என்னோட இடத்துக்கு போய் கண்காணிக்கிறேன்.
ராத்திரி ஆயிடுச்சு. அப்போ அந்த மரத்தூண் கிட்ட யாருமே இல்ல. அப்பதான் அந்த இடத்துல அதே பக்கத்து கிராமத்து தலைவர் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாரு. உத்தவ் இது எல்லாத்தையும் ஒரு மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவரு உடனே சந்தேஷ் கிட்ட அந்த மர இயந்திரம் மூலமா பேசிக்கிட்டு இருந்தாரு.
சந்தேஷ், அவன் இங்கே தான் வந்திருக்கான், இந்த தூண் கிட்ட. சீக்கிரமா வா, இல்லைன்னா இவன் இந்த தூணை வெட்டி போட்டுடுவான். இதோ உடனே அங்கே வந்துடுறேன்.
அந்த தலைவர் அந்த மரத்தூண் மேல கோடாரிய செலுத்துறதுக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு நண்பர்களும் தலைவரை பிடிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு கயறால அவரை கட்டி போட்டாங்க.
நான் உங்ககிட்ட வேண்டான்னு சொன்னல, நீங்கள் இந்த இயந்திரத்தையும் எங்கள் கிராமத்து விஷயத்துலையும் தலையிடாதீங்கன்னு சொன்னேன். ஆனால் நான் இங்கே தான் இருக்கேன்ற விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சுது? அதாவது நான் இங்கே தான் வரப்போகிறேன்னு. இந்த இயந்திரத்தோட உதவியால் தான். அப்புறம் உங்களோட வார்த்தையில் இருந்த அந்த பேராசை காரணத்தால் நீங்கள் பேசினதுக்கப்புறம் எனக்கு நிறைய சந்தேகம் வந்துச்சு. அதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சரி, இப்போ நீ என்ன பண்ணுவ? என்னை எப்போவும் இதே மாதிரி கட்டி போட்டே வச்சிருப்பியா? எப்போ உங்கள் கிராமத்துல இருந்து சில பேர் இங்கே வராங்களோ அது வரைக்கும் நீங்கள் இங்கே கைதாகி தான் இருக்கணும். <laughs> ஆனால் நான் இங்கேருந்து போனதுக்கப்புறம் இதையே தானே முயற்சி பண்ணுவேன். இந்த இயந்திரத்தை முழுசாக பயன்படுத்து, அப்புறம் நிறைய பணம் சம்பாதி. இங்கே இருக்கிற ஏழை ஜனங்களுக்கு இந்த இயந்திரத்தை கொடுத்து என்ன பயன் இருக்கு? என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. நான் உனக்கு கொடுக்க போகிற பணத்தை உன்னால் வாழ்நாள் முழுக்க யோசிக்க முடியாது. இப்போவும் நேரம் இருக்கு, என் கூட கை கோத்துக்கோ. சரி சரி, நீங்கள் நிறைய உளறிட்டீங்க. இனிமேல் நீங்கள் என் வீட்டு பக்கத்துலேயே கைதாயிருங்க. அப்புறம் எப்போ இந்த விஷயத்தை பற்றி யோசித்தாலும் அது தப்புன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க.
தலைவரை கைது பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு நாள் தலைவர் பேருக்கு ஒரு லெட்டர் வந்தது. சந்தேஷும் உத்தவும் அதே கூண்டுக்கு முன்னாடி நின்னு அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிச்சாங்க.
தலைவரே, இந்த லெட்ரு ரொம்பவே சோகமான விஷயம்னு தோணுது. என்ன? அதை படி, அதில் என்ன எழுதியிருக்கு என்கிட்ட சொல்லு. இதை நீங்களே படிச்சுக்கோங்களேன். இங்கே பாருப்பா, எனக்கு படிக்கவோ எழுதவோ தெரியாது. நான் கை நாட்டு தான் வைப்பேன். அதனால தயவு செஞ்சு படி. சரி, உங்கள் விருப்பம் போலவே செய்கிறேன். இதில் என்ன எழுதியிருக்குன்னா, நான் மங்க்ரூ. தலைவரே, நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை எழுதுகிறேன். அது உங்களோட எல்லா நிலமும் எரிஞ்சு போச்சு. நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுங்க. அட கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுறது? ஒருவேளை நான் இங்கே வந்து திருடுறதுக்கு பதிலாக என்னோட கிராமத்தில் இருந்திருந்தா என்னோட எல்லாத்தையும் நான் பத்திரமா பார்த்துருந்துருப்பேன். இப்போ என்ன பண்ணுறது? அதனால தான் நான் சொல்ல வந்தேன் தலைவரே, இந்த கடிதத்தை நீங்களே படிச்சிருந்திருக்கணும். இப்போ குறைஞ்சது நீங்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா மனுஷங்க கையிலையும் இந்த இயந்திரம் ஏன் இருக்கணும்னு சொன்னேன்னு புரியுதா?
தலைவர் ரொம்ப வெக்கப்பட்டு ரொம்ப சங்கோஜமான நிலைமையில அவரு தலை குனிஞ்சாரு. சந்தேஷோட வழி இப்போ நிம்மதியா மாறிடுச்சு. அப்புறம் மெல்ல மெல்ல அவரு தன்னுடைய இந்த எந்திரத்தை கிராமத்துல இருந்து ராஜ்யங்கள், அப்புறம் ராஜ்யங்கள்ல இருந்து இந்த நாடு முழுக்க பிரதிபலிக்க வச்சாரு.
Koo Koo T V.